PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நவரச நாயகன் கார்த்திக், இதயம் முரளி, ஆக்சன் கிங் அர்ஜுன் இவங்க எல்லாமே இரட்டை வேடத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இரட்டை வேட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே கம்மியாக நடிச்சிருக்காங்க. அதனால 3 பேருமே கம்பேர் பண்ணி போட்டுருக்கிறோம். பாருங்க யார் யார் என்ன திரைப்படங்கள் என்று. முதலாவதாக முரளி அவர்கள் 1986இல் வெளிவந்த புதிர் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா சித்தலிங்கையா. இவங்களோட அப்பா தான் இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் முரளி மற்றும் சந்தியா, டெல்லி கணேஷ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க இருவருமே. பார்த்தீங்கன்னா இருவருக்குமே இதில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீனுகள் இருக்கும். படம் ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருந்து இந்த திரைப்படம் புதிர் என்ற திரைப்படம் ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு அந்த திரைப்படம் சரியாக போகல. இதில் இருக்க பாடல் எல்லாமே ஓரளவு ஒரு ஹிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படம் சராசரியாக ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. புதிர் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புதியவன் 1984இல் வெளிவந்த திரைப்படம். அமீர்ஜான் இயக்கத்தில் வெளிவந்தது. VS Narasimha அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருப்பார். முரளி, அனிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வில்லத்தனம் அதிகமாக காமிச்சிருப்பார். பொறுக்கித்தனம் பண்ணுற மாதிரி ஒரு முரளி நடிச்சிருப்பார். அவங்கள வந்து அனிதா அவங்க கொன்றுவாங்க. கொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இவர் மாட்டிக்கிடுவார். கிளைமேக்ஸில் அந்த விஷயத்தை சொல்லுவாங்க, இந்த மாதிரி தவறுகள் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு, அதனால் அவரை கொன்னுட்டேன், அந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு அருமையான கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கும். புதியவன் திரைப்படம் ஓரளவு ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கல. திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் புதியவன் திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ரத்னா. இந்த திரைப்படம் 1988இல் இளஞ்செழியன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சங்கீதா, ரேவதி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. வடிவேல் இந்த திரைப்படத்தில் இரட்டை கதாபாத்திரத்தில் முரளி அவர்கள் நடிச்சிருப்பார். அண்ணன் தம்பி என இருவரும் ரத்னா என்கிற ஒரு கேரக்டரில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம் தான் ரத்னா. இந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இறந்துருவார். ரத்னா என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். இதில் இருக்க பாட்டும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதாபாத்திரத்தில் ரத்னா திரைப்படத்தில் இதய முரளி அவர்கள் நடிச்சிருப்பார். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் ஆயிரம் நிலவே வா என்ற திரைப்படம் 1983இல் வெளிவந்தது. எஸ் பிரகாசம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் இசை இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். நவரசன் நாயகன் கார்த்திக், சுலக்ஷனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலும் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருக்கும் இரு கதாபாத்திரத்தையும் சந்திக்கிற சீன்லாம் இருக்குது. இதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வேலுத்தனமாக இருப்பாங்க. ஒருத்தரை அடைச்சி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொன்றுவாப்புல. அந்த அளவுக்கு ஒரு முரட்டுத்தனமான ஒரு திரைப்படமாக இருந்தது ஆயிரம் நிலவே. இதில் இருக்க பாட்டு எல்லாமே கொஞ்சம் அருமையான பாடலாக தான் அமைஞ்சிருது. இருந்தாலும் இந்த திரைப்படம் சரியாக போகலை, ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக திருப்புமுனை. கலைவாணி கண்ணதாசன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு. இளையராஜா இசையில இந்த திரைப்படத்தில் சித்ரா சில் ஒரு பலர் நடிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்த்திக் அவங்க புக்கை எடுத்துகிட்டு போகும்போது அதில் தான் குண்டு இருக்கும். அவங்களோட மாமனார் அவர்கள் அந்த டயத்தில் வெடிச்சிரும். ஆனால் இவர் பண்ணியிருக்க மாட்டார். இருந்தாலும் இன்னும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஜெயிலில் இருப்பார். அப்போது தான் இன்னொரு கார்த்திக் போலீஸ் இடத்துல வருவார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இதில் ஒரு பாட்டு ஒன்று சென்டிமெண்ட்டான தாய் பாசத்தில் உள்ள பாடல் கொடுத்துருப்பார் இளையராஜா. அந்த பாட்டு மிக பிரபலமாக பேசப்படும் அளவுக்கு ஓரளவு நல்ல ஒரு ஹிட்டாக அமைந்தது. திருப்புமுனை திரைப்படம் பொறுத்தவரைக்கும் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். பாடல் தான் அந்த திரைப்படத்தில் நல்ல ஒரு ஹிட்டு. அடுத்த திரைப்படமாக சின்ன ராஜாவே. இந்த திரைப்படம் 1999ஆம் ஆண்டு சித்ரா லட்சுமணன் இயக்கத்தில் வெளிவந்தது. தேவா இசையில். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ரோஜா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலையும் இரட்டை வேடத்தில் இருந்தாலும் எதிரும் புதிருமாக தான் இருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. சின்ன ராஜாவே என்ற திரைப்படம் ஒரு கலக்கலான ஒரு காமெடியான ஒரு கதாபாத்திரமாக தான் இந்த திரைப்படம் இருக்கும். இந்த திரைப்படம் திரையரங்கம் ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை. திரையரங்கில் 50 நாள் ஓடி ஒரு சராசரியான ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாக தான் சின்ன ராஜாவே என்ற திரைப்படம் அமைந்தது. நவரச நாயகன் இரட்டை வேடத்தில் இந்த ரோஜா மற்றும் காம்போல இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சந்தித்த வேளையிலே. இந்த திரைப்படம் 2000 ஆண்டு ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. தேவா இசையில் இந்த திரைப்படத்தில் ரோஜா மற்றும் கௌசல்யா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. கலக்கலான ஒரு காமெடியான ஒரு திரைப்படமாக சந்தித்த வேளை திரைப்படம் வந்து இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அந்த கிளைமேக்ஸ்லையும் சரி எடுத்து சொல்லுவார். ட்ரெயினில் பார்க்கும்போது ட்ரெயினில் இவர் ஏறும்போது பார்த்தீங்கன்னா கை கொடுத்து ஏற்றுவார். பார்த்தீங்கன்னா இவரே மாதிரி இருப்பார். அவர் அன்கண்டிஷனில் இருப்பார் அந்த கார்த்திக். அவர் அந்த டயத்தில் அந்த மாதிரி எங்கள் குடும்பம் இப்படி இருக்குது அப்படின்னு அந்த இடத்துக்கு இவர் போய் இந்த இடத்துல குதூகலமான ஒரு நகைச்சுவையாக இந்த திரைப்படம் இருக்கும். சந்தித்த வேளையிலே இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு கலக்கலான காமெடி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சுந்தர பாண்டியன். இந்த திரைப்படம் 1998ஆம் ஆண்டு வெளிவந்தது. ஆர் ரகு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நவரச நாயகன் கார்த்திக் மற்றும் வடிவேல் போன்ற மணிவண்ணன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் சுந்தர பாண்டியன். இந்த திரைப்படத்தை கிளைமேக்ஸில் நான் தான் சுந்தரம்னு சொல்லி ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா வந்து நிற்பாங்க. அந்த திரைப்படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா இருவருமே நான் தான் நான் தான் சொல்லுவாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் திரையரங்கில் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்தது சுந்தர பாண்டியன். அடுத்த திரைப்படமாக ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட இரட்டை வேட திரைப்படங்கள். முதல் திரைப்படமாக தங்கைக்கு ஒரு தாலாட்டு 1990 வெளிவந்தது. KS Mathangan இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் சீதா போன்ற பலர் எழுந்து நடிச்சிருப்பாங்க. KR Vijaya சிறு வயசுல தொலைஞ்சிருவாங்க. அதில் ஒருத்தர் போலீஸ் இடத்துல இருப்பார். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு வெவலியான ஒரு கேரக்டரில் ஆக்ஷன் கிங் இருப்பார். படம் பட்டையை கிளப்புற அளவுக்கு ஒரு ஆக்ஷனான ஒரு திரைப்படமாக அமைந்தது தங்கைக்கு ஒரு தாலாட்டு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது தங்கைக்கு ஒரு தாலாட்டு. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அண்ணன் அர்ஜுன் வந்து சுற்றுவாங்க வில்லன். அப்போ அந்த டயத்தில் தம்பி கிடச்சிட்டானுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பார்த்துக்கூடாதுன்னு சொல்லி அப்படி ஒரு அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஆவரேஜ். அடுத்த திரைப்படமாக கர்ணா. இந்த திரைப்படம் 1995ஆம் ஆண்டு செல்வா இயக்கத்தில் வெளிவந்தது. வித்யாசாகர் இசையில் இந்த திரைப்படத்தில் ரஞ்சிதா மற்றும் வினிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் இருவர் நடிச்சிருப்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கேண்டிகா. படம் ஆக்ஷனான பட்டையை கலப்புற அளவுக்கு திரையரங்கில் 100 நாள் ஓடி ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு வெற்றியை கொடுத்தது. சுஜாதா அவங்களை பொறுத்த வரைக்கும் அம்மா சென்டிமெண்ட்டில் எல்லா திரைப்படத்திலுமே சூப்பராக நடிக்கக்கூடியங்க. ராசாவே அந்த கட்டரும்பு பாட்டு பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் ஒரு பிரபலமாக பேசப்படும் சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படம். கர்ணா திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்து சிறப்பான ஒரு திரைப்படமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் கர்ணா திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஜெயசூர்யா. இந்த திரைப்படம் 2004ஆம் ஆண்டு வெளிவந்தது. மனோஜ்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் தேவா இசையமைத்திருப்பார். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் லைலா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. வடிவேலு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கர்ச்சிப்பை கரெக்டாக கட்டியிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங்குனாலே அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவருக்கு அந்த ஒரு மாசான ஒரு இது இருக்கும். ஃபைட்டு ஹீட்னு இருப்பார். ஒருத்தரை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதுவான ஒரு கேரக்டரில் ஒரு படித்தவராக இருப்பார். இருவருமே பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமாக தான் அந்த திரைப்படத்தை அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஜெயசூர்யா ஓரளவு சராசரியாக அந்த திரைப்படம் ஒரு நார்மலான கலெக்ஷன் தான் கொடுத்தது. இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. ஜெயசூர்யா திரைப்படம் ஓரளவு ரசிகர் மட்டும் இல்லை, ஆக்ஷன் படத்தில் குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெட்டராக அமைஞ்சிருப்பார் ஜெயசூர்யா திரைப்படத்தில். அடுத்த திரைப்படமாக மணிகண்டன். இந்த திரைப்படம் 2000 ஆண்டு செல்வா இயக்கத்தில் வெளிவந்தது. தேவா இசையில் இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், வடிவேல் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தந்தை மகன் என இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆக்ஷனாக இருக்கும். ஒரு கலக்கலான ஒரு இதாக இருக்கும். வடிவேல் அவர்களை வச்சு கலாய்ச்சிக்கிட்டே இருப்பார் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு திரையரங்கில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்து இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் மணிகண்டன் திரைப்படமும் அமைந்தது. ஒரு ஆக்ஷனான ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். தந்தை மகன் அந்த பிளாஷ்பேக் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டெலாம் சூப்பராக இருக்கும் படத்தை பொறுத்த வரைக்குமே. மணிகண்டா திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு ஆதரவு கிடைத்து இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திருவண்ணாமலை 2008ஆம் ஆண்டு பேரரசு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒருத்தர் சாமியாராக இருப்பார், ஒருத்தரை பொறுத்த வரைக்குமே சிட்டியில் இருப்பார். அங்கே நடக்கிற பிரச்சனைகளை என்ன பிரச்சனைனாலும் தட்டி கேட்கக்கூடிய ஒருத்தர் சாதுவாக இருப்பார். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நான் என் இடத்துல நீ இரு, நான் உன் இடத்துல இருந்து பார்க்க என்ன நடக்குன்னு பாருன்னு சொல்லி அவர் சாமியாராக இருக்கவர் இங்கே வந்து இருப்பார். அதில் நடக்கும் பல பிரச்சனைகளை தான் மையமாக கொண்டு இந்த திரைப்படமும் ஒரு நல்ல ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் திருவண்ணாமலையாக இருந்தது. ஆக்ஷனாக ஒரு திரைப்படம். கருணாஸ் அவர்கள் ஒரு காமெடியனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே நவரச நாயகன் கார்த்திக், இதயம் முரளி, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவங்க திரைப்படங்களை தான் பார்த்தோம். இந்த திரைப்படத்தில் எத்தனை திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்கள், எத்தனை திரைப்படங்கள் தோல்வி திரைப்படங்கள் என்று அடிப்படையாக நம்ம கொடுத்துருக்கிறோம். பொதுவாக சில திரைப்படங்கள் எதுவும் விடுபட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எந்த திரைப்படங்களும் ஏதாவது ஒரு இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நவரச நாயகன் கார்த்திக், இதயம் முரளி, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இரட்டை வேடத்தில் பட்டையை கலப்பி மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த தோல்வி திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் வரிசையாக பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.